Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரிக் பைக் சைக்கிள் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி வந்தது. லெக்டர்ட் அப்படிங்கிற மாடலு. இதில் வந்து பேட்ரி கண்ட்ரோலர் எல்லாமே இதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு பேட்ரி எடுக்க முடியல. அதனால் நம்ம இப்போ கண்ட்ரோலர் வெளியே எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியாச்சு. இந்த கண்ட்ரோலரோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா வரும். இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பேட்ரி கனெக்ஷனு, அதே மாதிரி throttle, display, speed, voltage, sorry இது thirty six volt battery, speed எல்லாமே இதிலே காமிச்சிரும்.
speed வரும், டிஸ்பிளே காட்டும், speed காட்டும்.
ஸ்மா அது மாதிரி இக்னிஷன் லாக்கும் வரும். இப்போ ஆக்சிலேட்டர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து நல்லா ஒரு தம் இருக்கும். ஃப்ளை நம்ம பெடல் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம த்ராட்டில் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பைக்கு கன்வர்ஷன் எதுவும் தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இது ஒரு ஒரு ஆளை வச்சு ஃப்ரீயாக போய்க்கலாம். மைலேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கும். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நம்ம நார்மல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எல்லாமே ஹால் சென்சார் வரும். இந்த மாதிரி ஒரு ஒயரிங் வரும். இந்த கனெக்டர் வந்து இல் கண்ட்ரோலர்லேருந்து வரக்கூடியது, இன்னொன்று வந்து மோட்டருக்குலேருந்து வரக்கூடிய ஹால் சென்சாரு. அது இல்லாமலும் பார்த்திங்கன்னா இந்த வண்டி வந்து ஓடும், இந்த சைக்கிள் ஓடும். அந்த மாதிரி தான் நம்ம இந்த கண்ட்ரோலர் போட்டு இந்த வண்டியை பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதுதான் ஹால் சென்சார் கனெக்டரு. இது இல்லை, இது இல்லாமலும் ஓடும். அதனால் கம்ப்ளைண்ட் வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஹால் சென்சார் கம்ப்ளைண்ட்டுங்கிறத இந்த வண்டியை பொறுத்தவரை ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைசைக்கிள் வச்சுருக்கவங்க எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்ட்ரோலர் பே இருந்துச்சுனாலும் கண்ட்ரோலர் கிடைக்கும். அதே மாதிரி ignition lock, horn, light, battery எல்லாமே அவைலபிள் தான். திருநெல்வேலிக்குள்ளே வண்டியை கொண்டு வந்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.
இதை இதை வந்து ஒரு இது.
காட்டுதான் ஸ்பீடு, இருபத்தஞ்சி ஸ்பீடு காட்டுதான். பார்த்திங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். நான் ஆர்டிஓ சைக்கிளில் ட்ராவல் பண்ணணும், எலக்ட்ரிக் பைக்கை எலக்ட்ரிக் சைக்கிளை மாற்றி ட்ராவல் பண்ணுங்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். இது ரெண்டாவது வீடியோ. நம்ம ஆல்ரெடி ஒரு ரெட் கலர் வண்டியை கன்வெர்ட் பண்ணி போட்டிருந்தோம். இது ரெண்டாவது வீடியோ.
இது ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்த்தியா?
பெடலே மிதிக்க வேண்டாம். ஸ்டார்டிங்கில் கூட ஸ்டார்டிங்கே நல்லா த்ராட்டு இருக்கும். சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்க எலக்ட்ரிக் சைக்கிள் எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு வேண்டாம், இந்த மாதிரி பைக்கு சைக்கிளே போதும் அப்படிங்கிறவங்க கன்வெர்ட் பண்ணால் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். காண்டாக்ட் பண்ணுங்கள்.